ஆறு கவிஞர்களையும் பெருசாக ஒரு பாராட்டு பாராட்டணும். ஏன்னா நிறையா தகவல்களை கொண்டு வந்து பேசுனது ஒரு பக்கம், எல்லாத்துக்குமே நாங்கள் ஏழு பேரும் உங்களை பாராட்டணும். யாருமே எந்திரிச்சு போகாமல் கடைசி வரைக்கும் இருந்து கேட்குறது. சில இடத்துல அப்படி ஒரு ரசனை ரசிகன் பார்த்தீங்களா, ஒரு ஆளாக ரசிக்கிறார். கர்நாடக சங்கீதம் நடக்குது, ஓடிக்கிட்டு இருக்கு, பக்கத்துலையும் பதறிட்டேன். ஒரு ஒரு பாட்டு இப்படி ரசிக்கிறானே, நம்மளுக்கு அதில் ஒத்த வார்த்தை புரியல. இவனுக்கு ஆச்சரியம். மூணு மணி நேரம் கழிச்சு அவனை சொரன்னா, என்னண்ணே இப்படி ரசிக்கிறீங்க, என்ன புரிஞ்சு? அது இல்லையா, ஒரு இளவும் புரியலையப்பா, அதைத்தானே சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஐயோ இது புரியல இது புரியல, அது மாதிரி ரசிக்கிறாள்லாம் உண்டு. இது ராமச்சந்திர ஐயா சொல்வார், அழகான விஷயம். Adithya TV செய்யக்கூடியது மிகப்பெரிய மருந்து என்னன்னா, மக்களுக்கு துவண்டு போய் வறண்டு போய் இந்த வெக்கையில் வெந்து போயிருக்க மனசுக்கு மெல்லிசா அப்படி மயிலிறகை வச்சு அப்படி வருடி விடுற மாதிரி அந்த சேவையை செய்யக்கூடியது நகைச்சுவை பணி. இருக்குல்லையே எத்தனையோ பணி இருந்தால் கூட இந்த பணி மற்ற பணியெல்லாம் பணம் சார்ந்தது, இது மனம் சார்ந்தது. உங்களுடைய மனதை மெல்லிசா பக்குவமாக வச்சுக்கிறது. அந்த வகையில் தாமர்குடி அவர்கள் ரொம்ப அழகாக நேர்த்தியாக ரொம்ப அறிவுபூர்வமான விஷயங்கள்லாம் சொல்லி பட்டிமன்றத்தை ரொம்ப அழகாக முடிச்சிருக்காங்க. ஆறு பேருக்கு மிகுந்த பாராட்டுகள். இப்போ தீர்ப்புக்கு என்ன சொல்லணும் தெரிஞ்சால் சொல்லியிருப்போம். இளம் குழந்தை அவன் பேசுகிற பேச்சு எவ்வளோ விஷயம் இருக்குது. நாலு வயசு பயலுக்கு மூளை நாலு அடிக்கு இருக்கு. வாயை வாடகைக்கு வாங்கி பேசுகிறாங்க. ஆனால் இந்த தளர்ச்சிக்கு சொன்னாங்க பார்த்தீங்களா, எல்லா குழந்தையும் கல்வி விரல்களைத்தான் வேலை வாங்கிய தொழிலே மூளை வேலை வாங்குறது கிடையாது. எழுது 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 எழுதிக்கிட்டே இருக்கான். ஈயடிச்சும் காப்பியாக பென்ட்ரைவ் மாதிரி காப்பி பண்ணுறேன் பேஸ்ட் பண்ணுறேன், குருட்டு மனப்பாடம். யாரை சுயம்பா வச்சிருக்கு கிடையாது. இல்லை பெற்றோர்கள் இங்கே பாராட்டுறீங்களா? அதனால தான் கல்வி வந்து சுகமாக இல்லாமல் சுமையாக போச்சு. வாத்தியார் சொல்கிறார், டேய் உலகம் போகிற சரியில்லப்பா, அடுத்த மாதம் பெரிய புயல் வந்து உலகம் அழிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் எந்திரிச்சு தேம்பி தேம்பி அழுதுட்டான், உலகம் அழிய போகணும்னு இவ்வளவு கவலைப்படுறானே, அப்படியாப்பா அன்னைக்கு லீவா சார் அப்படின்னா. உலகம் அழிய போனால் உனக்கு மட்டும் எப்படி பள்ளிக்கூடம் நடக்கும்? அவனுக்கு லீவை நினச்சி ஏன் ஏங்குறா தெரியுமா? அவளை அழுத்துறீங்க உங்கள் பணி. அப்போ வந்து எப்படி அவன் சுயம்பா வர முடியும்? அவன்கிட்ட உள்ள எல்லா குழந்தைகிட்ட ஒரு தனி திறமை இருக்குது, தனி அடையாளம் இருக்குது. எந்த பேரண்ட்ஸாவது நீ நல்லா பேசுகிற, நீ பேச்சாளர் வா ஆ சொல்கிறீங்களா? கிடையாது. நல்லா பாடுற, சப்புன்னு வாய மூடு கழுத, உனக்கெல்லாம் என்ன படி, படித்த முறை எவ்வளோ ஒரு சாதிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதை தான் சொன்னாங்க. எங்களுக்கு நிறையா தளர்ச்சி. அழகாக பேசுகிறாங்க. ஒரு பையன் வந்து பக்கத்து வீட்டில், அங்கிள் ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி நியூஸ் பேப்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் பேப்பர் இருக்கா? அவர் தேடு தேடு தேடி ட்ராவை பிடிச்சி இழுத்து அதை பிடிச்சி வீடே குப்பையாக்கி, இந்த ஆகஸ்ட் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் பேப்பர், இந்த பேப்பரில் அங்கிள் இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர், மறுபடியும் ட்ராவை பிடிச்சி ஃபுல்லாக தேடி வீடே குப்பையாக்கி, இந்தாப்பா எதுக்குடா எங்கள் தம்பி ஆய் போயிட்டான் தொடக்கிருக்கு அப்படின்னு இருக்கான்.
ஏன் வேறு எதுலையுமே போகாதா? அப்போ அவன் எவ்வளோ குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்கான் பாருங்க. வளர்ச்சின்ற பேரில் நீங்கள் செய்கிற தடுமாற்றங்கள். நாகப்பட்டினத்தில் சுனாமி வரப்போகுதுன்னு சொல்லி பையனை வந்து கும்பகோணத்தில் விட்டு போயிருக்காரு. விட்டுட்டு போன அரை மணி நேரத்தில் ஒரு போன் அடிச்சிட்டார், டேய் மயனை கூட்டு போயிடுறேன், அதுக்கு அந்த சுனாமி கூட அனுப்பிச்சு வை, தாங்கிடுவேன். அரை மணி நேரத்தில் பீரோ தள்ளி விட்டுருக்காண்டா, சோக்கஸ் டிவி நாளாக பிரித்து போட்டிருக்காண்டா. இவ்வளவு குழந்தை சமாளிக்கிற சாதாரண விஷயமா? இதெல்லாம் எங்களுக்கு தளர்ச்சி அப்படின்ட்டு பேசுறதுக்கு என்னென்ன சொன்னாங்க தெரியுமா? படி படின்னு சொன்னது ஒரு அரசு, குடி குடின்றது. அவன் படிக்கவா குடிக்கவா கன்ஃபியூஸ் ஆயிரம் பார்த்தீங்களா? ஆனால் வளர்ச்சிக்கு பேசுகிறவங்க எவ்வளோ விஷயம் சொன்னாங்க பாருங்க. டெண்டுல்கர் வந்து ஒரு மது பானம் அந்த விளம்பரத்தில் நடிக்க சொன்னாக்கு மாட்டேன்ட்டார். ஆனால் எவ்வளவோ கோடி கிடச்சிருக்கும். ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசி கொடுத்துட்டு போயிருக்கலாம். நான் மாட்டேன்ட்டார் பார்த்தீங்களா? இது வளர்ச்சி பாதை இல்லையா? ஒரு கேள்வி. அபிநந்தன் போயிருந்தார் பாகிஸ்தான்கிற, அவ்வளவு கொடுமை பண்ணாங்க, மிரட்டி கட்டாங்க, சுற்று வேண்டாங்க, ஒத்த வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போ, ராணுவ ரகசியத்தை சொல்ல மாட்டேன், அவ்வளோ தைரியமா பார்த்தீங்களா? ஒரே அவன் தான் உண்மையான வீரன். அவர் உங்களுக்கு பார்த்தா இந்தியாவுடைய இளைஞர்கள் இளைய தலைமுறை வளர்ச்சி பார்த்து தெரியலையா? ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கு விருது கொடுத்தாங்க, ஆஸ்கார் கொடுத்தோன்னா அதை அப்படி தூக்கி பிடிச்சாரு. எல்லாரும் என்ன சொன்னாங்க? இந்த ஒரு கவி என்ன சொன்னுமா, அவர் விருதை தூக்கி பிடிக்கவில்லைங்க, இந்தியாவுடைய மானத்தை தூக்கி பிடிச்சிருக்கிறார். பில்கேட்ஸ் இப்போ சொன்னாங்க பாருங்க, முப்பத்தேழு சதவீதம் இந்தியருக்கு வேலை தர்றீங்க பில்கேட்ஸ், ஏன் நம்ம அது அதையும் நம்ம அமெரிக்கனுக்கே கொடுத்தா என்ன? அதுக்கு தான் அவர் சொன்னது. அப்படி நீங்கள் மறுத்து கண்டிப்பாக இளைஞர்களுக்கு வேலை தரக்கூடாது இந்திய இளைஞர்களுக்கு சொன்னீங்கன்னா என்னுடைய சாஃப்ட்வேர் நிறுவனத்தை நான் இந்தியாவுக்கே மாற்றிக்கிறேன். நல்லா உழைக்கக்கூடியவங்க, நம்மால் மாதிரி எனி டைம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றவங்க கிடையாது. அவன் நல்லா உழைக்கக்கூடிய, சிந்திக்கக்கூடியவன், வளர்ச்சி அடையும் வேகம் காட்டக்கூடியவன் இந்திய இளைஞர்கள். அவங்களுக்கு நான் கொடுத்தே ஆவேன்னு சொல்லி அமெரிக்காக்கார நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண. அப்போ என்ன அர்த்தம்? இளைஞர்கள் பயன்படாதவர்கள் அல்ல, அவர்களை பயன்படுத்தப்படாதவர்கள். இவனுக்கு என்ன வேலை கொடுத்தா சரியா இருக்கும், அதை செய்யணும். அதை செஞ்சீங்களா? எல்லாம் சொல்லி வந்துக்கிட்டே இருந்தாங்க. நிறைவா சொல்லி முடிச்சிருவோம். ஜல்லிக்கட்டு சொன்னாங்க பார்த்தீங்களா, தாமரைக்கொடி. ஐம்பத்தி நாலு வருஷம் கழிச்சு ஒரு போராட்டம், இப்படி ஒரு போராட்டம் வருமான்னு எதிர்பார்த்தே கிடையாது. இப்படி ஒரு விழிப்புணர்வா இளைஞர்கிட்ட. சும்மா எப்போ பார்த்தாலும் என் பாட்டுக்கு லவ் பண்ணுறேன், ஜோ கவிதை எழுதுறேன், ஃபேஸ்புக்கில் நோண்டுறேன்னு சொன்னால் கூட அவனும் சில விஷயம் செய்கிறான். இதே வந்து கும்பகோணத்தில் தீ விபத்தாகி தொண்ணூறு குழந்தைகள் இறந்து போகிறப்ப எல்லாம் என்னென்னமோ சொன்னாங்க. அப்பையும் இந்த கவிதை எழுதுறான், கிண்டலா Comedy எழுதுறான்னு சொல்கிறீங்களே, அவனும் சீரியஸாக ஒரு விஷயம் எழுதுனாங்க ரெண்டு வரியில. எல்லாரும் தேசத்தில் இறந்த பிறகு எரிக்கப்படுவார்கள், கும்பகோணத்தில் தான் எரித்த பிறகே இறந்து போனார்கள் அப்படின்னு எழுதினாங்க. பார்த்தீங்களா? ஒரே விஷயம் தான். வரலாறு படிக்கிறவன் கிடையாது, வரலாறு படைக்கிறவனாக எங்கள் குழந்தை இளைஞர்கள் இருக்கா இன்றைய தலைமுறை. ஆக மொத்தம் நாங்கள் வளர்ச்சி பாதையெல்லாம் போய்கிட்டு இருக்கோங்க. அதான் காந்தி அவர்கள் ஒரு புத்தகம் எழுதுறப்ப யங் இந்தியான்னு ஆரம்பிச்சார், இளைய தலைமுறை. நேரு அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை குழந்தைகள் தினமா அறிவிச்சார். அப்துல் கலாம் அவர்கள் எங்க எல்லாரும் முதியோர்களை தேடி தேடி போய் பேசல, அவர் தேடி போன இடம்ல எங்க போனார்? மாணவர்கள் எங்கெங்க இருக்காங்களோ அங்கே போனார். மாணவர்கிட்ட சொன்னால் அது சரியான பாதையா இருக்கும், அது வளர்ச்சி பாதையா இருக்கும். பார்த்தீங்களா? ஆக மொத்தம் இன்று இளைஞர்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. அது நம் நாட்டிற்கு நன்மையைத்தான் செய்யும் என்று சொல்லி கேட்டு சுவைத்து ரசித்த AdithyaTV நேயர்களுக்கு எங்கள் குழுவின் சார்பில் பெரிய நன்றியை சொல்லி முசிறி மக்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.